இந்த ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்க போறோம்.
அந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து நமக்கு பிடிச்ச, நமக்கு ஒரு நெருங்கிய சொந்தம் யாருக்காவது இந்த பொருளை வந்து கிஃப்டா கொடுக்கலாம். எப்பயுமே ஒரு பழமொழி இருக்கு, சிப்பிக்குள் முத்துன்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த கடல்ல இருந்து அவதரித்தவ தான் லக்ஷ்மி தேவி. அதாவது இந்த பாற்கடலை கடையும் பொழுது, அந்த கடையும் பொழுது வெளியே வந்தவ இந்த லக்ஷ்மி அம்பாள். அந்த அம்பாளை வந்து பாத்தீங்கன்னா இந்த சிற்பிக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகம். இந்த 9 கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாதான் வாழ்க்கையில செல்வ செழிப்பா வாழ முடியும். ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்றோம் அப்படின்னும் பொழுது அவங்க வந்து நம்மளோட சொந்தம், அதாவது பொண்ணா இருக்கலாம், பையனா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம சொந்தங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி கிஃப்ட்டை நீங்க ப்ரெசென்ட் பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கை பல வகையில மாற்றத்தை கொடுக்கும்.
லிமிடெட் பீஸ் தான் இருக்கு. மொத்தம் 9 பீஸ் தான் இருக்கு. 10 இருந்தது, 1 புக் பண்ணிட்டாங்க, 9 பீஸ் தான் இருக்கு. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை அதிர்ஷ்ட வெள்ளிக்கிழமையா மாத்திக்கோங்க.
வீட்லயுமே இது வைக்கலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், நமக்கு வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி கிடைக்கணும்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேவையான விஷயங்களை வந்து பே லீஃப்ல எழுதி உள்ள வைக்கணும். கிரீன் கலர் பென்ல பே லீஃப்ல நம்மளோட வேண்டுதல் என்ன இருக்கோ, நமக்கு கொடுக்குறவங்களை கூட வாழ்க்கையில நீ என்னைக்கும் சந்தோஷமா இருப்ப, உனக்கு லக்ஷ்மி கடாட்சம் உன் வீட்டுல நிறைஞ்சிருக்கும், மன நிம்மதி மன சந்தோஷம் என்னைக்கும் இருக்கும்.
நிறைஞ்சிருக்கணும்.
அந்த மாதிரி அந்த பே லீஃப்ல எப்படி என்ன வாசகத்தை, உனக்கு வெகு விரைவில் குழந்தை பேரு கிடைக்கும், உனக்கு வெகு விரைவில் திருமண பாக்கியம் அமையும், நீ உனக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு கட்டுவ, இந்த மாதிரி இல்ல நமக்கு நான் சொந்த வீடு வெகு விரைவில் கட்டிடுவேன், அம்பாளோட அனுகிரகத்தினால எனக்கு வந்து எல்லாமே நல்லதாவே, இந்த மாதிரி எந்த மாதிரி பாசிட்டிவா எழுதணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பே லீஃப்ல கிரீன் பென்ல எழுதி இந்த கூட வச்சிடணும், இதை மூடி வச்சிடணும்.
நல்ல கோட்ஸா எழுதி நம்ம கொடுக்கலாம்.
இந்த நவரத்தினமா நம்ம வாழ்க்கையில ஜொலிக்க போற, நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய, நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 9 நபர்கள் யாருன்றதை நான் பார்க்க இருக்கிறேன்.
3வது வெள்ளிக்கிழமை அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பெட்டகத்தை நீங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதம் துவங்கி ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. இந்த ஆடி மாதத்துல முதல் வெள்ளி, 3வது வெள்ளி, இது ரொம்ப சிறப்பான வெள்ளிக்கிழமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 3வது வெள்ளியை நோக்கி நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், I'm Jai Bhuvaneswari.
Jai Bhuvaneswari G. சொல்லுங்க, ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த 3வது வெள்ளியின் சிறப்பு என்ன, நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்?
ஸோ எப்போ அக்கா கேள்வி கேட்டாலும் குரு வணக்கத்தை பார்த்துட்டு தான் பதில். ஸோ குரு வணக்கத்தை பார்த்துலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வவாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கும் முழுமையான தீர்வை அந்த புவனேஸ்வரி அம்பாள் கொடுக்க ஒவ்வொரு நாளும் இங்க வாடிக்கையாளர்களாக வரக்கூடிய SRISHTI OLI சொந்தங்களோட வாழ்க்கையில பல மாற்றத்தை பல ஏற்றத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்களோ இல்லை ஏதேனும் சொல்ல முடியாத துயரங்கள் இருந்துன்னா இந்த இடத்த முழுமையா நம்பி அம்பாளை நம்பி நீங்க வந்து இங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது நிச்சயமா அந்த மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு கேட்ட கேள்விக்கான பதில போயிடலாம். ஆடி மாதம்ன்றது அம்பாளுக்கு உரித்தான மாதம். ஸோ இந்த மாதம் அப்படின்னும் போது ஆடினா காத்தடிக்கும் தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க மழையே பெய்யுதுங்க. ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா காலையில வெயில் அடிச்சா நைட்டு மழை பெய்யுது.
டெய்லி நைட்டு மழை
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அறிகுறியா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அம்பாள் வந்து தன்னோட மனசு குளிர்ந்து இங்க மழையா வந்து கொட்டுறா அப்படின்றத பார்க்கலாம்.
பொழியிறாங்க.
ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஆடி மாதத்துல அக்கா சொன்ன மாதிரி முதல் வெள்ளியா இருந்தாலும் சரி, மூன்றாவது வெள்ளியா இருந்தாலும் சரி, அந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து நமக்கு பிடிச்ச நமக்கு ஒரு நெருங்கிய சொந்தம் யாருக்காவது இந்த பொருளை வந்து கிஃப்டா கொடுக்கலாம்.
ஓகே, என்ன இது?
ஸோ எப்பயுமே ஒரு பழமொழி இருக்கு, சிப்பிக்குள் முத்துன்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த கடல்ல இருந்து அவதரித்தவ தான் லக்ஷ்மி தேவி. அதாவது இந்த பாற்கடலை கடையும் பொழுது அந்த கடையும் பொழுது வெளியே வந்தவ இந்த லக்ஷ்மி அம்பாள். அந்த அம்பாளை வந்து பாத்தீங்கன்னா இந்த சிற்பிக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகம். இந்த 9 கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாதான் வாழ்க்கையில செல்வ செழிப்பா வாழ முடியும். ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்றோம் அப்படின்னும் பொழுது அவங்க வந்து நம்மளோட சொந்தம், அதாவது பொண்ணா இருக்கலாம், பையனா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம சொந்தங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி கிஃப்ட்டை நீங்க ப்ரெசென்ட் பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கை பல வகையில மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்துக்கு உரிதான ஸ்டோன், அதுக்கான எந்திரம் பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பதிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலை எழுத்த மாற்றக்கூடிய கோமதி சக்கரம், கோமதி நதியில இருந்து உருவாக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட சுதர்சன சக்கரம் தண்ணியில பட்டு தண்ணி துடி சக்கரம் தான் கோமதி சக்கரம்.
கோமதி சக்கரம்
இதுல இது வந்து பாத்தீங்கன்னா மயில் கண் கோமதி சக்கரம் சொல்லுவாங்க. ஸோ இந்த கோமதி சக்கரத்துக்கு நம்மளோட ஆலயத்துல பூஜை பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பூஜை பண்ணனால இதோட தன்மை அளப்பரியது. இப்போ இங்க காட்டக்கூடிய பொருட்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கலாம், எல்லாராலையும் பர்ச்சேஸ் பண்ண முடியலாம். ஆனா SRISHTI OLIயில மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி குரு வழியில அந்த பூஜைகள் நடந்து குரு வழியில மந்திரத்தை பெற்று இதை வந்து கொடுக்குறோம்.
பூஜை பண்ணி
இதை வந்து நீங்க பூஜிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் உங்க வீட்டுல ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ்ல வச்சா மட்டும் போதும். ஸோ இதுல வந்து மூணாவது பொருளா கோமதி சக்கரம். அதுக்கப்புறம் கருப்பு ஏலக்காய், இது வந்து காட்டு ஏலக்கான்னு சொல்லுவாங்க. ஏலக்காவே வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவிக்கு உரிதானது, குபேரனுக்கு உரிதானது, பெருமாளுக்கு உரிதானது. இது வந்து பாத்தீங்கன்னா புதனுக்குரிய ஈர்ப்பு சக்தியை கொடுக்கறது. ஒரு பாயாசமா இருந்தாலும் சரி, ஒரு தெய்வீக தன்மைக்கு உரியது. எந்த ஒரு தெய்வ பிரசாதத்திலையும் வந்தீங்கன்னா இந்த ஏலக்காய் அப்புறம் அந்த காட்டு ஏலக்காய் வந்து காட்டுல வந்து பாத்தீங்கன்னா அளப்பரித்து வளரக்கூடிய அந்த ஏலக்காய் வந்து இதுல பூஜை பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா டைகர் ஐ சோழின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சோழி வந்து பாத்தீங்கன்னா தலையெழுத்தை வந்து நமக்கு காட்டக்கூடிய பிரசன்னத்துல சோழி பிரசன்னம்னே இருக்கு. எப்படி வந்து தாம்பூல பிரசன்னம், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரசன்னத்துல நிறைய பிரசன்னம் இருக்க மாதிரி சோழி பிரசன்னம்.
சொல்லி பிரசன்னம்.
இந்த சோழியை வந்து ஒவ்வொரு சோழிக்கும் முறையா அபிஷேகம், முறையான பூஜைகள் பண்ணி மந்திர உரு கொடுத்து இதில் வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி மட்டும் கொடுக்கக்கூடியது. அதுக்கடுத்தது நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கக்கூடிய பச்சை கற்பூரம் வந்து வந்து ஒவ்வொரு இதுலையும் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம உள்ள வச்சு மூடி நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட்டாக கொடுக்கணும். ஸோ அவங்க எடுக்கும் பொழுது அந்த சர்ப்ரைஸ் ஆவாங்க. அதாவது ரொம்ப ஆச்சரியத்தோட இதை பார்ப்பாங்க. இப்படி மூடி வச்சு நம்ம கொடுத்துடணும்.
இது கிஃப்ட் மட்டும்தான் கொடுக்கணுமா இல்ல நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கும்?
நம்ம வீட்லையுமே இது வைக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், நமக்கு வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி கிடைக்கணும்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான விஷயங்களை வந்து பே லீஃப்ல எழுதி உள்ள வைக்கணும். கிரீன் கலர் பென்ல பே லீஃப்ல நம்மளோட வேண்டுதல் என்ன இருக்கோ, நமக்கு கொடுக்குறவங்களை கூட வாழ்க்கையில நீ என்னைக்கும் சந்தோஷமா இருப்ப, உனக்கு லக்ஷ்மி கடாட்சம் உன் வீட்டுல நிறைஞ்சிருக்கும், மன நிம்மதி மன சந்தோஷம் என்னைக்கும் இருக்கும்.
நிறைஞ்சிருக்கணும்.
அந்த மாதிரி அந்த பே லீஃப்ல எப்படி என்ன வாசகத்தை, உனக்கு வெகு விரைவில் குழந்தை பேரு கிடைக்கும், உனக்கு வெகு விரைவில் திருமண பாக்கியம் அமையும், நீ உனக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு கட்டுவ, இந்த மாதிரி இல்லை நமக்கு நான் சொந்த வீடு வெகு விரைவில் கட்டிடுவேன், அம்பாளோட அனுகிரகத்தினால எனக்கு வந்து எல்லாமே நல்லதாவே, இந்த மாதிரி எந்த மாதிரி பாசிட்டிவா எழுதணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பே லீஃப்ல கிரீன் பென்ல எழுதி இந்த கூட வச்சிடணும், இதை மூடி வச்சிடணும்.
நல்ல கோட்ஸா எழுதி நம்ம கொடுக்கலாம். ஓகே, பூஜை அறையில வச்சுக்கலாம் நம்ம இதை.
ஸோ நம்ம வேண்டுதல் பூஜையில வைக்கலாம், பீரோல வைக்கலாம். நம்ம வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறம் இதுல இருக்கிற அந்த பே லீஃபை வந்து சாம்பிராணியில வந்து எரிச்சிடணும்,
ஓ, நம்ம போடக்கூடிய சாம்பிராணியில.
சாம்பிராணியில எரிச்சிடணும். இந்த மாதிரி பண்றதன் மூலியமா நமக்கு மாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே ஓகே,
ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முறையா பூஜை பண்ணுது. அதை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே பொக்கிஷம், அதனாலதான் பொக்கிஷமா அதை மூடி வச்சிருக்கணும். ஸோ நார்மலா கிடைக்கக்கூடிய பொருட்கள் இப்ப தனித்தனியா இது வந்து சேலுக்கு தனியா இருக்கு, பூஜை பண்ணது தனி.
மூடி வச்சிருக்கோம். ம் ம்
ஸோ அதனாலதான் இந்த பொருள் இந்த மாதிரி தன்மையில வரணும்ன்றது குரு வழியில சித்தர்களோட குறிப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் கொண்டு வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணி இந்த பொருளை இந்த மாதிரி பட்டாக்க மாதிரி மூடி வச்சாதான் அதுக்கு வந்து வலிமை உண்டு.
ம் ம்
இதை வந்து இந்த மாதிரி கிரீன் பண்ணல இந்த மாதிரி இந்த ஒரு நம்பர் ஒன்று இருக்கு, அந்த நம்பர் எழுதி தான் வைக்கணும். அது வாங்குறவங்களுக்கு தான் அந்த நம்பர் சொல்ல முடியும், வாங்குறவங்களுக்கு தான் அதுக்கான மந்திரத்தை கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்க வாழ்க்கையில எல்லாமே நமக்கு இடத்துல வந்து கிடைக்கும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அபூர்வமான ஆன்மீக பொருட்கள் SRISHTI OLIயில கொட்டி கிடக்கு. இது வந்து ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உள்ள முழுக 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 பொருட்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லா பொருளையும் வாங்கி என் வாழ்க்கையை மாற்ற முடியுமான்னு கேட்டால் நிச்சயமா மாற்ற முடியும். இந்த பொருளை வாங்கி மாற்ற முடியுமா கேட்டால் கண்டிப்பா முடியும். ஸோ யாருக்கு இந்த பொருள் மூலியமா வாழ்க்கை மாறுன்றதை அந்த தெய்வமே எழுதியிருக்கும். இந்த பொருள் மூலியமா உன் வீட்டுக்கு வரேன், இந்த பொருள் மூலியமா உனக்கு மாற்றத்தை கொடுக்குறேன், இந்த பொருள் மூலியமா நான் உன் வீட்டுக்கு வரல, அப்படி வர்றதும் அவ விரும்புறதுனால தான், வரலனாலும் அவ விரும்புறது தான். ஸோ யாருமே நீங்க இது பண்ண வேண்டாம். ஸோ எப்பயுமே இந்த SRISHTI OLI பொறுத்த வரைக்கும் லிமிட்டடாக தான் வச்சிருப்போம். ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 தான் இருக்கு.
9
9 9 பீஸ் தான் நம்ம வச்சிருக்கிறோம்.
ஒரு பீஸ் இன்னைக்கு புக் ஆயிடுச்சு, அவங்க வந்தவங்களே வாங்கிட்டாங்க.
ஆமா. ஸோ 9 இந்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவகிரகம் 9, நவத்வாரம், இந்த மாதிரி நவராத்திரி, இந்த மாதிரி 9 பீஸ்கள் வீடியோவை போடும்போது 9 பீஸ் தான் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த 9 அதிர்ஷ்டசாலிகள், அந்த நவரத்தினங்கள் சொல்லுவாங்க. நவம் வந்து 9. இந்த நவரத்தினமா நம்ம வாழ்க்கையில ஜொலிக்க போற, நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய, நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 9 நபர்கள் யாருன்றதை நான் பார்க்க இருக்கிறேன். ஸோ இதை வாங்குறவங்களுக்கு நம்மளோட ஆலயத்தின் சார்பில் பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோம பிரசாதம் வந்து அனுப்புகிறோம். அந்த ஹோம சாம்பல், அந்த ஹோமத்தோட தன்மை இதை வாங்கி வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஹோம சாம்பலும் அந்த திருநீர் பிரசாதம், குங்கும பிரசாதம், அவங்களுக்குரிய அந்த மஞ்சள் கயிறு, அம்பாலோட ஒரு சின்ன படம் வச்சு அனுப்ப போறோம்.
ரொம்ப சிறப்பு ஜி. ஆடி 3வது வெள்ளிக்கிழமை அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பெட்டகத்தை நீங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அதுவுமா மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி வருவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு SRISHTI OLI வாயிலாக நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுறவே கூடாது. ஆடி 3வது வெள்ளிக்குள்ள நீங்க இந்த பொருளை வாங்கி, பொருள்னு சொல்லக்கூடாது, தாயாரையே வாங்கி ஆடி 3வது வெள்ளியில உங்க இல்லங்கள்ல வச்சு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது, இல்ல உங்க உறவுகளுக்கோ உங்க சொந்தங்களுக்கோ இல்ல உங்க நண்பர்களுக்கோ நீங்க அதை கிஃப்டா கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் பலவிதமான படிகளை கடந்து முன்னேற்றத்துக்கு நீங்க செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான லக்ஷ்மி தேவி தாயார் குடியிருக்கக்கூடிய இந்த பெட்டகம் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீஸ் தான் இருக்கு. மொத்தம் 9 பீஸ் தான் இருக்கு. 10 இருந்தது, 1 புக் பண்ணிட்டாங்க, 9 பீஸ் தான் இருக்கு. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை அதிர்ஷ்ட வெள்ளிக்கிழமையா மாத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நல்ல ப்ராடக்டோட SRISHTI OLIயிலேருந்து சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.